கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் உபாகமம் 29:9. இப்பொழுதும் நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்வீர்களாக. அல்லேலூயா. நாம் செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டுமானால் செய்ய வேண்டிய ரெண்டு காரியங்கள். ஒன்று, ஆண்டவருடைய உடன்படிக்கையின் வார்த்தைகளை கை கொள்ள வேண்டும். ரெண்டாவது, கை கொண்ட அந்த வார்த்தைகளின்படி செயல்பட வேண்டும். ஆகதான் அழகாக சொல்ல சங்கீதக்காரன், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய்ந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்னு சொல்றார் பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தையை கை கொண்டு தியானிக்கிற ஒவ்வொரு மக்களுடைய வாழ்க்கையிலும் அவங்க செய்கிற காரியம் வாய்க்குன்னு சொல்றார். ஆகவே இதிலிருந்து நாம் அறிந்து கொள்கிற சத்தியம் என்னன்னு சொன்னால், ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கை கொள்ள வேண்டும். அது மாத்திரம் இல்லை, ரெண்டாவது சொல்றாரு, அவைகளின்படி நம்ம செய்ய வேண்டும். அதுதான் யாக்கோபுல சொல்லும்போது சொல்றாரு, திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள் சொல்லி. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறது மாத்திரமல்ல, அதன்படி நாம் செய்கிறவர்களாக இருக்கணும். உதாரணத்துக்கு, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பது ஆண்டவருடைய வார்த்தை. அந்த வார்த்தையை நம்ம செயல்பாட்டில் காமிக்கணும். நம்மிலே நாம் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் நம்ம அன்பு கூறணும். அன்பு கூறுதல் சொல்லி பார்க்கும்போது அவனுடைய தேவையில் சந்திக்கிறது, அவன் கஷ்டத்தில் நாம் அவனுக்கு உதவி செய்வது, கிரியை நடப்பிக்க வேண்டும். ஆகவே இந்த நாளில் ஆண்டவர் கொடுக்குற வார்த்தை, நாம் செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குமானால் அதற்கு நாம் ஆண்டவருடைய வார்த்தை நாம் கை கொள்ளணும். கை கொள்வது மாத்திரமல்ல, அவைகளின்படி செய்ய வேண்டும். கை கொண்டு செய்வோமானால் நிச்சயமாய் தொடர்ந்து நம்முடைய காரியம் வாய்க்க செய்வார். கர்த்தர் மாறாதவர். அல்லேலூயா. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அதன்படி நாம் செயல்பட இந்த புதிய ஆண்டில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. அந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு செயல்பட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.